السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله غفور رحيم. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: ثلاث من كن فيه حاسبه الله حسابا يسيرا، إلى آخر الحديث. رواه الطبراني أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய உபதேசமாக நாம் பார்ப்பது சுவனத்தை பெற்றுத்தரும் மூன்று அமல்கள் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்னவென்றால், இந்த உலக வாழ்க்கையினுடைய நோக்கம் என்பதே நாம் சுவனத்தை அடைய வேண்டும். இறைவனுடைய பொருத்தத்துக்குரியவர்களாக, இறைவனுடைய நேசத்துக்குரியவர்களாக நாம் மாறி போக வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதல் நோக்கம். எனவே அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு மூன்று அமல்களை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மூன்று அமல்களையும் சொல்லித் தருகிறார்கள். நம்மிடத்தில் வர வேண்டிய இந்த மூன்று அழகான அமல்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். சொன்னதோடு மட்டுமல்ல, அதன்படி வாழ்ந்தும் காட்டியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெறுமனே சொல்றது மட்டுமல்ல, அந்த சொன்ன பிரகாரம், அவர்கள் சொல்லிய உபதேசங்களின் பிரகாரம் தங்களுடைய வாழ்நாட்களையும் அமைத்துக் கொண்டார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தபரானில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகின்றது. சலாசுன், மூன்று அமல்கள், மன் குன்ன ஃபீஹி, யாரிடத்திலே இருக்கின்றதோ, ஹாசபஹுல்லாஹு ஹிசாபன் யசீரா, நாளை மறுமையிலே இறைவன் கேள்விகளை, இலகுவான கேள்விகளை கேட்கின்றான். இந்த மூன்று அமல்களையும் செய்தவர்களுக்கு நாளை மறுமையிலே இறைவன் குறைவான அல்லது இலகுவான கேள்விகளை இறைவன் கேட்பான். வஅத்ஹலஹுல்லாஹுல் ஜன்னா பிரஹ்மதிஹி, அல்லாஹ் தன்னுடைய கருணையால் தன்னுடைய ரஹ்மத்தால் அந்த மனிதரை சுவனம் நுழையச் செய்கின்றான் என்று இந்த அமலின் மூலமாக இந்த மூன்று அமல்களை நாம் செய்தோம் என்றால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன மூணு அமல்? ஒன்றாவது, துஅதி மன் ஹரமக, உங்களுக்கு தடுத்தவர்களுக்கு நீங்கள் கொடுப்பது. உங்களுக்கு தர மறுத்தவர்களுக்கு, உங்களுக்கு தரவே மாட்டேன் என்று உதாசீனப்படுத்தினவர்களுக்கு நீங்கள் உதவிகளை செய்ய வேண்டும். அது எப்படிங்க நமக்கு தராம விட்டவங்களுக்கு, நமக்கு தர மறுத்தவர்களுக்கு நாம் எப்படி தருவது? நாம் அந்த கொடுக்கும் குணத்தோடு, அந்த தயாளத்தன்மையோடு நாம் இருக்க வேண்டும். யாரிடத்திலும் விரோதம் என்பது இருக்கக்கூடாது. இந்த இஸ்லாம் விரோதிகளாக, விரோதத்தன்மைகளை இந்த இஸ்லாம் வெறுக்கின்றது. யாராக இருந்தாலும் சரி, நமக்கு ஒருத்தர் தரல, நம்முடைய உறவினராகவே இருந்தாலும் சரி, அவர் நமக்கு ஒன்று தரவில்லை என்று சொன்னால் அதற்காக வேண்டி நானும் தரமாட்டேன் என்று சொல்லக்கூடாது. அவர் தரல, இருந்தாலும் என்னிடத்துல இருக்கின்றது, அவருக்கு தேவை ஏற்படும் பொழுது நான் தருவேன். அவர் என்னுடைய தேவைகளுக்கு தரவில்லை, ஆனால் அவருடைய தேவை வந்தால் நான் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு அந்த உயர்ந்த சுவனம் நமக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ் செய்யறதுக்காக வேண்டி காபாவுக்கு போயிருந்தாங்க. அப்போ காபாவுடைய உள்ள நுழைவதற்கு ஆசைப்பட்டாங்க. அந்த சமயம் வந்து போலான்னு சொல்லி நாடினும் போது அந்த காபாவுடைய சாவியை உஸ்மான் இப்னு தல்ஹா என்பவர் வச்சிருந்தாங்க. அப்போ காஃபிர்கள் தான் அந்த இடத்த ஆட்சி செஞ்சாங்க, அவங்களுடைய அதிகாரத்துல இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபாவுடைய சாவியை கேட்டாங்க. உஸ்மான் இப்னு தல்ஹா தர மறுத்துட்டாங்க. காபாவுடைய சாவியெல்லாம் தரமாட்டோம், தவாஃப் செய்யறதா இருந்தா தவாஃப் செய்யுங்க, வந்துட்டீங்களா போங்க, அதெல்லாம் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், காபாவுடைய சாவியெல்லாம் தரமாட்டோம் என்று மறுத்து விட்டார்கள். அதுக்கு பிறகு முஸ்லிம்களுடைய கையிலே ஆட்சிகள் வந்து விட்டது. ஃபதஹே மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. அந்த சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த உஸ்மான் இப்னு தல்ஹாவை கொண்டு வாங்கன்னா, அந்த உஸ்மான் இப்னு தல்ஹாவை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அந்த காபாவுடைய சாவிய அவரிடத்திலே ஒப்படைச்சாங்க. அப்போ தர மறுத்தவர்களுக்கு அப்போ கேட்கும் பொழுது தர மறுத்து விட்டார். அப்படிப்பட்ட அந்த மனிதருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெற்றி கொள்ளப்பட்டதுக்கு பிறகு அந்த சாவி அவர்களிடத்திலே ஒப்படைத்தார்கள். நீங்களே இதை வைத்து பத்திரமாக வையுங்கள், இதை காக்கின்ற, இதை பாதுகாக்கின்ற பொறுப்பை உங்களுக்கே நான் தருகின்றேன் என்று பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தார்கள். அப்ப நமக்கு தரலன்றதுக்காக அவங்க மேல விரோதம் கொள்வதோ, நமக்கு உதவி செய்யலன்றதுக்காக அவர்களை ஏளனமாகவோ அவர்களை கோபிப்பதும் நம்முடைய இஸ்லாம் என்பது அது என்றைக்கும் நமக்கு வலியுறுத்தியது கிடையாது. அதனால ஒருத்தவங்க நமக்கு தரல, அதனால அவர்களை விரோதியாக பார்க்க கூடாது. அவர்களுக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டால் நம்மளால் முடியும் என்றால் நாம் தர வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய சுவன வாழ்க்கை, நம்முடைய மறுமை வாழ்க்கை அழகாக இருக்கும். சரி, நம்ம இடத்துல வர வேண்டிய முதல் தன்மை, நமக்கு தடுத்தவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது, தசிலு மன் கதாக்க, உங்களை துண்டித்து வாழ்பவர்களோடு நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். யாராவது நம்ம இடத்துல வேண்டி நம்முடைய உறவினர்களோ அல்லது நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுகளோ அல்லது யாரோ யாரோ நமக்கு வேண்டாம் என்று ஒதுக்கி வாழ்கிறார்களா, உறவை துண்டிக்கிறார்களா, அவங்களோடு சேர்ந்து வாழுங்க, அவர்களோடு இணைந்து வாழ முயற்சி செய்யுங்க. ஏன் இந்த உறவுகள் என்பது அது அழகானது. உறவுகள் இல்லாதவர்களுக்குத்தான் தெரியும் உறவுகளுடைய மகிமை என்ன என்பது. அதனால உறவுகளிடத்திலே நாம் இணைந்து வாழ வேண்டும். நம்மை துண்டித்து வாழ்பவர்களிடத்திலே நாம் சேர்ந்து வாழ வேண்டும். அப்படி நாம் சேர்ந்து வாழ்ந்தோம் என்றால் அந்த சுவனத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம் தான். அந்த சுவனம் என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய மறுமை வாழ்க்கையில நமக்கு கிடைக்கும். சரி, இரண்டாவது தன்மை, உங்களை துண்டித்து வாழ்பவர்களோடு நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டும். மூன்றாவது, வத்தாஃபு அம்மன் லலமக்க, உங்களுக்கு அநீதி செய்தவர்களை மன்னித்து விட வேண்டும். யாராவது நமக்கு ஏதாவது தவறுகள் செஞ்சிருப்பாங்க, நமக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாங்க, அவர்களை மன்னிக்கும் பண்பான்மை, மன்னிக்கக்கூடிய தன்மை நம்மிடத்துல வர வேண்டும். ஏனென்றால் குர்ஆனில் அல்லாஹ்வுக்குன்னு 99 திருநாமங்கள் இருக்கு. கஹார், ரஸாக் அப்படி இப்படின்னு நிறைய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. ஆனால் இரண்டு வார்த்தைகளை இறைவன் அடிக்கடி பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றான். என்ன வார்த்தை தெரியுமா? இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மிகவும் மன்னிக்கக்கூடியவன், மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவன் என்று அல்லாஹ் திரும்ப திரும்ப அந்த வசனத்தை கொண்டு வருகின்றான். காரணம் என்ன தெரியுமா? உங்களை எல்லாம் படைத்து உங்களுக்கெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய நானே என்னுடைய அடியார்களை மன்னிக்கின்றேன், நீங்களும் மன்னிக்க வேண்டும், மன்னிக்கும் பழக்கம் உங்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று இறைவன் வலியுறுத்துகின்றான். அதை உணர்த்துவதற்காக தான் இறைவன் பல வசனங்களிலே நமக்கு இதன் மூலமாக வலியுறுத்துகின்றான். எனவே நம்ம சொல்லப்பட்ட மூன்று விஷயங்கள், உங்களுக்கு தடுத்தவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். இரண்டாவது, உங்களை துண்டித்து வாழ்பவர்களோடு இணைந்து வாழ வேண்டும். மூன்றாவது, உங்களுக்கு அநீதி செய்தவர்களுக்கு நீங்கள் மன்னிப்பு வழங்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களையும் செய்தால் நாளை மறுமையிலே கேள்வி கணக்குகள் இலேசாகும். அதே போல நான் எந்த கண்களும் பார்த்திராத எந்த உள்ளங்களும் நினைத்திடாத அந்த சுவன வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த மூன்று அமல்களையும் நம்மிடத்தில் வரச் செய்வானாக. மேலும் எல்லா விதமான ஹைராத்துகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. இன்னும் நோய் நொடிகள் இல்லாமல் நீண்ட காலங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.